91.55% பேர் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களை வழங்க செய்தியாளர் ராஜகுமரன் இணைப்பில் இருக்கிறார். ராஜகுமரன், இது குறித்த விவரங்களை வழங்கலாம்.
10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியாகி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதிகபட்சமாக அரியலூர் மாவட்டம் மிகப்பெரிய அளவில் தேர்ச்சி விகிதத்தை பதிவு செய்திருக்கின்றது. தமிழகத்திலேயே அதிகப்படியான தேர்ச்சி விகிதம் பெற்றுள்ள மாவட்டமாக அரியலூர் மாவட்டம் இருக்கின்றது. அரியலூர் மாவட்டம் 97.3% அளவு தேர்ச்சி விகிதம் பெற்றிருக்கின்றது. அதற்கு அடுத்த நிலையில் சிவகங்கை மாவட்டம் 97% தேர்ச்சியை பெற்று இரண்டாவது இடத்தில் இருக்கின்றது. ராமநாதபுரம் மாவட்டம் தமிழகத்திலேயே அதிகப்படியான தேர்ச்சி விகிதம் பெற்ற மூன்றாவது மாவட்டமாக இருக்கின்றது. 96.36% தேர்ச்சியுடன் ராமநாதபுரம் மூன்றாவது இடத்தில் இருக்கின்றது. தமிழகத்தில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியாகி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் முதல் மூன்று இடங்களில் அரியலூர், சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய மூன்று மாவட்டங்கள் இருக்கின்றன. சென்னை மாவட்டத்தை பொறுத்தவரை 30வது இடத்தில் இருக்கின்றது. சென்னை மாவட்டம் கிட்டத்தட்ட 88.21 என்ற அளவில் மட்டுமே தேர்ச்சி விகிதம் பெற்று இந்த பட்டியலில் 30வது இடத்தில் இருக்கின்றது. அதேபோல அரசு பள்ளிகள் என்று தனியாக பார்த்தோம் என்றாலும் அதிலும் அரியலூர் மாவட்டம் முதலிடத்தை பெற்றிருக்கின்றது. அரசு பள்ளியின் தேர்ச்சி விகிதத்தில் அரியலூர் மாவட்டம் 96.2% தேர்ச்சியுடன் தமிழகத்திலேயே முதல் மாவட்டமாக தேர்ச்சி விகிதத்தில் பதிவாகியிருக்கின்றது. அதன்படி அடுத்த நிலையில் சிவகங்கை மாவட்டம் அரசு பள்ளிகளுக்கான தேர்ச்சி விகிதத்தில் இரண்டாவது இடத்தை பெற்றிருக்கின்றது. சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிகளில் 10ஆம் வகுப்பு தேர்வு எழுதிய மாணவர்களில் 95.45 விழுக்காடு மாணவர்கள் தேர்ச்சி பெற்று தமிழகத்தில் இரண்டாவது மாவட்டமாக சிவகங்கை மாவட்டம் வந்திருக்கின்றது. அரசு பள்ளி மாணவர்களுக்கான தேர்ச்சி விகிதத்தில் கன்னியாகுமரி மாவட்டம் மூன்றாவது இடத்தில் இருக்கின்றது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் அரசு பள்ளி மாணவர்கள் 95.17 விழுக்காடு அளவிற்கு தேர்ச்சியை பெற்று தமிழகத்தில் அரசு பள்ளி மாணவர்களுக்கான தேர்ச்சி விகிதத்தில் மூன்றாவது மாவட்டமாக கன்னியாகுமரி மாவட்டம் வந்திருக்கின்றது. அதே நேரம் சென்னை மாவட்ட அரசு பள்ளிகளை பொறுத்தவரை பட்டியலில் பின்தங்கிய நிலையிலே இருக்கின்றார்கள். வேலூர் மாவட்டத்திற்கு முன்பாக 37வது இடத்திற்கு சென்னை மாவட்டம் பின்தங்கி இருக்கின்றது. சென்னை மாவட்ட அரசு பள்ளி மாணவர்களில் 79.07 விழுக்காடு மாணவர்கள் மட்டுமே தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். அதேபோன்று தமிழக அளவில் 91.6 அளவு மாணவர்கள் தேர்ச்சி பெற்றிருந்தாலும் பின்தங்கிய மாவட்டமாக தேர்ச்சி விகிதத்தில் வேலூர் மாவட்டம் 82.07 என்ற அளவில் மட்டுமே தேர்ச்சி விகிதத்தை பெற்றிருக்கின்றது. இந்த பட்டியலில், அதாவது தமிழகத்தில் தேர்ச்சி விகித பட்டியலில் ஒட்டுமொத்த